Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழன் நிலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வேலையை ஷேர் பண்ணி செஞ்சுட்டு வந்து இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து நம்ம சோழனுக்கு ஃபோன் வருது. யாராக இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போயிட்டு சோழன் வந்து ஃபோனை எடுக்கிறாங்க. அங்கே பண்ணிட்டு இருக்கிறது வந்து காயத்ரி. காயத்ரியை வந்து ஃபோன் பண்ணியிருக்கான். இதை நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமான்னு சொல்லிட்டு சோழன் ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டுட்டு இங்கே பாரு, யார் ஃபோன் பண்ணியிருக்காங்க தெரியுமா, காயுமா, காயு ஃபோன் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு கிண்டல் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக கோபத்தை வர வைக்கிறது நம்ம நிலாவுக்கு. நிலாவும் கோவப்பட்டு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்காங்க. ரொம்ப வருத்தப்பட்டு எதுக்காக இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு போயிட்டு வீட்டில் இருக்க சாமானும் எல்லாத்தையுமே தூக்கி போட்டு ஒதிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. ஓ, உனக்கு கோபம் வருதா, இதுதான் எனக்கு வேணும், இதுதான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் பேச, உடனே காயத்ரி வந்து உங்ககிட்ட பேச எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, நேரில் பேசுறதை விட ஃபோனில் பேசும்போது உங்கள் வாய்ஸ் அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு காயு ஒரு பக்கம் பேச ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இப்போ வந்து நம்ம நிலா வந்து சோழன் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் போயிட்டு வர்றவங்களுக்கு ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சோழன் கிட்ட வந்து பெரிய லிஸ்ட்டாக கொடுக்குறாங்க. உடனே சோழன், என்ன இது இவ்வளோ பெரிய லிஸ்ட்டாக கொடுக்குறாளே, நம்ம கிட்ட வேற பணம் கொஞ்சமாக தான் இருக்கு, இந்த விஷயத்த நம்ம பாண்டி கிட்ட விட்டுடலாம்னு சொல்லி, ஏங்க என்கிட்ட சொல்லாதீங்க, நான் அந்த அளவுக்கு பொறுப்பாக போயிட்டு எந்த ஒரு விஷயமும் செய்ய மாட்டேன், அதுவே பாண்டி கிட்ட பொறுப்பாக சொன்னீங்கன்னா பாண்டி பொறுப்பாக அந்த விஷயத்த செஞ்சு முடிச்சிருவாரு, அதனால நீங்க பாண்டி கிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்க, பாண்டி வந்து நான் வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு இப்போ பாண்டி போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வராங்க. இப்போ இந்த விஷயத்தை பற்றி நடேசன் கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு நிலா போயிட்டு நேராக நடேசன் கிட்ட போகிறாங்க. அங்கிள், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்கிறாங்க. என்னம்மா விஷயம், எந்த விஷயமா இருந்தாலும் சொல்லு பரவாயில்லன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, சேரன் அண்ணனை வந்து பொண்ணு பார்க்கறதுக்காக பொண்ணு வீட்டுக்காரங்க வராங்க, அதனால நீங்க ஒரு அப்பாவா இருந்து என்ன பேசணுமோ அதை நீங்க பேசணும்னு சொல்றாங்க. ஏன் அப்பாவா இல்லாம தாத்தாவா இருக்கேனா, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டதும் உடனே சோழன், இங்க பாருங்க, நீங்க ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து அண்ணனுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த வந்து நீங்க பண்ணிருக்கணும். ஆனா அண்ணனாவே வந்து அவங்களுக்கு பிடிச்ச பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக முடிவு எடுத்திருக்காங்க. நீங்க உங்க வாயை வச்சுக்கிட்டு கொஞ்சம் சும்மா இருந்தீங்கன்னாவே எல்லா விஷயமும் வந்து நல்லபடியா முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா பண்ணிக்கோங்க, எனக்கு அதை பற்றி எல்லாம் எந்த கவலையும் கிடையாது நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டெல்லாம் இருக்காங்க. இப்போ உங்க பாருங்க அங்கிள், நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஒரு பொறுப்பான அப்பாவா எப்படி பேசணுமோ அந்த மாதிரி வந்து நீங்க பேசுங்க நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. நான் பொறுப்பான அப்பாவை என்ன பேசணுமோ அதை பேசிக்கிறேன், நீங்க கடைசி நேரத்துல வந்து சொல்லுவீங்களா அதை ஏத்துக்கிட்டு நான் இருக்கணுமான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. எனக்கே அண்ணன் இப்பதான் சொன்னாரு, எனக்கே எந்த ஒரு அவங்க சொல்லலை, அதுக்கப்புறம் எப்படி எனக்கே தெரியும்னு சொல்லிட்டு நிலா வந்து கேட்குறாங்க. இப்போ வந்து நம்ம சேரன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அண்ணன் பதட்டப்படாம இரு, ஆமா பொண்ணு பேர் என்ன, பொண்ணு எங்க இருக்கா, எந்த ஊரு, நல்லா இருப்பாங்களா நல்லா சொல்லி கேட்குறாங்க. உடனே சேரன் அதுக்கு சமாளிக்கிறதுக்காக, இங்க பாரு எல்லா விஷயமும் உனக்கே வந்து தெரியும், அவங்க வந்த உடனே நீ என்ன ஏதுன்றதை பார்த்துக்கோ, இப்போ எதுவும் என்கிட்ட கேட்காதுன்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு அங்கேருந்து போறாங்க. இப்போ பொண்ணு வீட்டுக்காரங்க வராங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க வந்ததுமே இவங்க தான் என்னுடைய தம்பி நல்லா சொல்லி இன்ட்ரோ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்ட்ரோ பண்ணிட்டு இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா, நான் ரூமை பார்க்கலாமா, வீடு எப்படி இருக்கா, என்ன ஏதுன்னு பார்க்கலாமான்னு சொன்னதும் அதுக்கு என்ன தாராளமாக பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம நிலா போயிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து சோழனுக்கு சந்தேகம், என்ன இது பொண்ணோட அப்பா அம்மா அந்த மாதிரி வந்திருக்காங்க, அப்போ இவங்க போயிட்டு ரூம் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களே, இவங்க யாரா இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை இதுதான் பொண்ணோட அக்காவா இருக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இவங்க தான் பொண்ணோட அக்காவான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நானே சொல்றேன், நான் தான் பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பயங்கரமா ஷாக் ஆகுது, என்னது பொண்ணோட அக்காவான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வந்து பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க. உடனே என்னுடைய பொண்ணுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுன்னு சொன்னதும் என்னது முப்பத்தி அஞ்சு வயசுன்னு சொல்லிட்டு சேரன் சோழன் சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. நடேசனுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, இது என்ன புது வழக்கமா இருக்கு, பொண்ணவே நீங்க இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, என்ன வழக்கம் இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. இல்ல என்னுடைய பொண்ணுக்கு இது ரெண்டாவது மேரேஜ், இன்னும் ஒரு மூணு மாசத்துல வந்து கண்டிப்பா வந்து விவாகரத்து ஆயிடும், விவாகரத்து ஆனதும் கல்யாணம் வச்சுக்கலாம் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இன்னும் வந்து மனசு உடைஞ்சி போயிடுறாங்க. என்னடா நடக்குதுங்கன்ற மாதிரி ஆயிடுது. அண்ணே என்னென்ன இதுன்னு சொன்னாலும் அதுக்கு எதுக்குமே சேரன் ரியாக்ட் பண்றதே கிடையாது. சேரன் ரியாக்ட் பண்ணாம அமைதியாவே போயிடுறாங்க. இப்போ உடனே வந்து இங்க பாருங்க, முன்ன பின்ன வயசு வித்தியாசம் இருக்கிறதெல்லாம் சகஜம் தானே, என் பொண்ணோட உன்னுடைய அண்ணாவுக்கு மூணு வருஷம் முன்ன பின்ன இருக்கும் அவ்வளோதானேன்னு சொல்லிட்டு அதுவே ரொம்ப கேஷுவலா வந்து சொல்றாங்க. சரி வர வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாமான்னு சொல்லிட்டு புரோக்கர் கிட்ட கேட்டதும் அதுக்கு ஏன் என்கிட்ட கேட்குறீங்க, பெரிய தலைக்கட்டு இவங்க தானே, இவர்கிட்ட எது ஒன்றும் கேட்டுக்கோங்கன்னு சொன்னதும் என்னது நிச்சயதார்த்தமா, நிச்சயதார்த்தமானா பண்ணுங்க, என்னன்னா பண்ணுங்க, என்ன ஆளு விடுங்கடான்னு சொல்லிட்டு கோவமா நடேசன் அங்கிருந்து போயிடுறாங்க. ஏன்னா நடேசனுக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பம் இருக்கிறதே கிடையாது. அதனால நடேசன் அங்கிருந்து போறாங்க. சரி நிச்சயதார்த்தம் அப்பயே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு சோழன் யாருமே சொல்றதில்ல, சேரனே இந்த விஷயத்த சொன்னதும் இதுக்கு மேலே எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக வந்து அங்கேருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. சரி நாங்கள் வரங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி போனதும் இப்போ நிலா வந்து அண்ணன் அவங்க ரொம்பவே அவசரப்படுறாங்க, இந்த பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அது பிரச்சனை கிடையாது, அது எங்களுக்கு பெரிய விஷயமும் கிடையாது தான், ஆனால் அவங்க ரொம்ப ரொம்பவே அவசரப்படுறாங்க, இது வந்து தப்பாக இருக்குன்னு வேண்டாம், இப்போதைக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க, சோழன் சொல்கிறாங்க, பாண்டியன் சொல்கிறாங்க. ஆனால் அது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா காதில் போட்டுக்கிறதுல சேரன் இல்லை எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, அதனால் கண்டிப்பாக நான் இந்த கல்யாணத்தை பண்ணி ஆகணும், கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு சேரன் சொன்னதும் இது எல்லாமே யோசிச்சுட்டு சோழனுக்கு ஒரு பக்கம் பைத்தியமே பிடிக்குது. என்ன இது, அண்ணன் வந்து கல்யாணம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இவ்வளோ வந்து கட்டாயமாக இருக்காருன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து இருக்காங்க. அப்போ நிலா சொல்கிறாங்க, அண்ணன் ஏதோ ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே தீவிரமாக இருக்குது, ஆனால் அதுக்கு காரணம் என்னன்றது எனக்கு தெரியல, தெரிஞ்சாலும் என்ன பண்ண முடியும் தெரியல, அண்ணனுடைய முடிவு சரியா படுற மாதிரி எனக்கு தெரியல, ஒருவேளை இந்த கல்யாணம் நடக்காம போனால் அது அண்ணனுக்கு எந்த அளவுக்கு பெரிய அவமானமாக இருக்கும், இதை பற்றி அண்ணன் கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்குதா, எதுக்காக அண்ணன் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாருன்னு சொல்லி ரொம்பவே வருத்தமாக நிலா வந்து சொல்கிறாங்க. என்ன ஆனாலும் சரிங்க, அண்ணனை கன்வின்ஸ் பண்ணியாவது இந்த கல்யாணத்தை நம்ம தடுத்து நிறுத்தி ஆகணும். அண்ணனுக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏஜ் டிஃப்ரெண்ட்டு, அண்ணன் பக்கத்தில் போய் நின்றா அவங்க அக்கா மாதிரியும் அண்ணன் தம்பி மாதிரியும் தெரிவாங்க, இப்படிப்பட்ட கல்யாணம்லாம் தேவையா, வேண்டவே வேண்டாம், இந்த கல்யாணம் வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு சோழன் வந்து சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. பல்லவன் ஒரு பக்கம், இன்னொரு அண்ணி வர போறாங்கன்னு நான் சந்தோஷமா தான் இருந்தேன், ஆனால் இப்படிப்பட்ட அண்ணி எனக்கு வேண்டவே வேண்டாம், இவங்களை பார்க்கவே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டெல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நிலாவுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம நிலா ரொம்ப ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. நிலா போயிட்டு சேரன் கிட்ட வந்து விஷயத்த கேட்டான். அதுக்கு சேரனுடைய பதில் என்னவா இருக்க போகுது? சேரன் இந்த கல்யாணத்தை பாண்டியனுக்காகவும் வானதிக்காகவும் தான் பண்றாங்கன்ற விஷயம் தெரிஞ்சா அப்ப நம்ம நிலா என்ன செய்வாங்க? சேரனோட முடிவுக்கு துணையா இருப்பாங்களா, இல்ல சேரனோட வாழ்க்கை சரியா இருக்கணுன்றதுக்காக இந்த கல்யாணத்தை ஒட்டு மொத்தமா நிலா வந்து அவாய்ட் பண்ணுவாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.